வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயணம் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துகள். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்லா கவனிச்சுப்பார்கள். இன்னைக்கு வாழ்க்கையில் அநேகர் பார்க்கும்போது சூப்பராக ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நல்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நல்லா படிச்சுட்டு இருக்கிறாங்க, நல்ல அரசாங்கத்தில் வேலை செய்து கொண்டு இருக்கிறாங்க, அரசியலில் தீவிரமாக இருக்கிறாங்க, ஆஃபீஸில் பணி செய்து கொண்டிருக்கிறாங்க, பெரிய பெரிய கான்ட்ராக்ட் வச்சு நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அநேகர் வேலை ஆட்களை வச்சு நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அநேக விதமான குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சில நேரங்கள் வாழ்க்கையில கடந்து போகும்போது பாருங்க, சில நேரங்கள் சில பேர்கள் வந்து சோர்ந்து போகிறார்கள் வாழ்க்கையில. சில ஒரு மிகப்பெரிய மனசோர்வு வருது. நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த மனசோர்வால என்ன நடக்குது என்றால், தொடர்ந்து நீங்கள் செய்ய வேண்டியதை செய்ய முடியாமலே பிளாக் ஆகுது, தடையாக மாறுகிறது. அப்படி தடையாக மாறும்போது என்ன நடக்குது என்றால், நீங்கள் இந்த உலகத்தில் எதற்காக நீங்கள் பிறந்தீர்களோ அந்த நோக்கமே பாதிக்கப்பட்டு விடுகிறது. அதுக்கு நாம் என்ன பண்ண வேண்டும் என்றால், நல்லா கொஞ்சம் ஒரே ஒரு காரியம் தான் பாருங்க. இந்த உலகத்தில் உங்களை நீங்களே பலப்படுத்திக் கொள்ள வேண்டும், உங்களை நீங்களே வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் உங்களை நீங்களே நீங்களே பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால், தாவீது பார்க்கிறோம், தன்னைத்தானே அவன் திடப்படுத்திக் கொண்டான் என்று பார்க்கிறோம். அப்போ உங்களை நீங்களே பலப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களை நீங்களே விசுவாசத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள், உங்களை நீங்களே தேவனிடத்தில் விசுவாசத்தை வளர்த்துக் கொள்ள வளர்த்துக் கொள்ள வளர்த்துக் கொள்ள அது உங்களை பலனாக இருக்கும். ஏன்னா இவ்வளவு தூரம் உங்களை வளர்த்து இவ்வளவு தூரம் நீங்கள் பெற்றெடுத்து உங்களை கர்த்தர் இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறார். அப்போ இவ்வளவு தூரம் எத்தனை தடைகள் இருந்த போதும் எல்லாத்தையும் நீங்கள் ஜெயிச்சுட்டு மேலே வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு நீங்கள் ஜெயிப்பதற்காக சாத்தியக்கூறுகள் நிறைய உண்டு. அதனால் உங்களை யாரா என்னை பலப்படுத்தணும் மட்டும் நினைக்காதீங்க, உங்களை நீங்கள் தான் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது, உங்களை நீங்களே நீங்களே வளர்த்துக் கொள்ள வேண்டும். மற்ற வளர்ப்பான்னு நினைக்காதீங்க, உங்களை நீங்க தானே வளர்த்துக் கொள்ள வேண்டும். ரெண்டு காரியங்கள், கடவுள் மேல இருக்கிற விசுவாசத்திலையும் இந்த உலகத்தில் இருக்கிற அறிவு, நாலேஜ், எந்தெந்த காரியத்தில் நீங்கள் திறமையை வள திறமையில வளர வேண்டும், முன்னேற வேண்டும் நினைக்கிறீங்களோ அந்த அறிவை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அப்படின்றால் உங்களை நீங்களே பலப்படுத்திக் கொள்ள வேண்டும், உங்களை நீங்களே என்ன பண்ண வேண்டும், வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது என்ன நடக்கு தெரியுங்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துங்க ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் எப்போதும் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.